ஹலோ, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடுத்ததாக எங்கள் வயலில் பார்க்க போகிறதுன்னு சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற வாழை மரம். இந்த இடத்துல ஒரே ஒரு வாழை மரம் தாங்க வச்சோம். ஒரே ஒரு வாழை மரம் தான். இதில் எத்தனை வாழை மரம் இருக்குதுன்னே தெரியலைங்க. பார்த்தீங்களா வாழைத்தார் எப்படி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இதில் கிட்டத்தட்ட 1 2 எப்படி 10 சீப்புக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. இந்த தார் சின்னது, இதை விட பெருசு பெருசாக போடும். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க, கிட்ட போய் காட்டுறேன் இருங்க. பூ உடச்சி பிரியாணி போட்டுட்டோம். பிரியாணி எப்படி தாரெல்லாம் வாழை மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்ததாக ஒரு தார் போடுறதுக்கு பூ விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதான் வந்துட்டு எடுக்காங்க. இங்கே பாருங்கள் செம்பருத்தி. இந்த செம்பருத்தி வைக்கும்போது ஒரே ஒரு வாழை, ஒரே ஒன்று தான் வச்சோம். ஒரே ஒரு வாழைக்கன்று வச்சோம். செம்பருத்தி மட்டும் தனியாக இருக்காளன்னு இப்போ எங்கள் செம்பருத்தி பார்க்க முடியல. இதில் வந்து அதுக்கப்புறம் கொண்டாந்து எங்கள் அப்பா மொந்த வாழை வச்சார். இது செவ்வாழை மரம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல யாரும் வைக்காமல் தனியாக அப்படியே சொட்டையாக இருந்துச்சு. ஏன் இந்த இடத்துல சொட்டையாக இருக்கணும், ஃபில்ஃபில் பண்ணலாமேங்கிறக்காக நான் ஒரே ஒரு கட்டை கொண்டு வந்து வச்சது. இன்றைக்கி எவ்வளோ கட்டை பார்த்தீங்களா? இதில் போய் நம்ம என்னெல்லாம் முடியாது. இதுல எல்லாம் எவ்வளோ எவ்வளோ சொல்ல முடியாது, அவ்வளோ இருக்குது, அவ்வளோ கட்டைங்க. இருங்க கொஞ்சம் தூரமாக போய் காட்டவா கட்டுறதோ இதில். ஆனால் உள்ளே ஏகப்பட்ட ஏகப்பட்ட கட்டைங்க இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே அப்படி திரும்புவோம். இந்த பூ வந்து வீட்டு முன்னாடி அழகுக்காக எங்கள் மாமா வீட்டிலேருந்து கொண்டு வந்தது. எங்கள் மாமா எங்கள் அத்தை குட்டி குட்டி செடியாக பிடுங்கி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் தான் வர போகிறாங்க. இது என்னது? கறிவேப்பிலஞ்செடி உள்ளுக்குள்ளே சந்தில் முளைக்கிறான். இது ரோஸ் குச்சி. எங்கள் அண்ணா வீட்டிலேருந்து சின்ன குச்சியை கொண்டு வந்தேன். இன்றைக்கி எவ்வளோ பெரிய குச்சியாயிருச்சு. அதே வர கனகாம்பரம். அந்த காலத்தில் எல்லாம் கனகாம்பரம் எவ்வளோ ஃபேமஸ் தெரியுங்களா? இப்போ தான் கனகாம்பரத்தை பெருசாக கண்டுக்கிறதில்ல. இங்கே பாருங்கள் கனகாம்பரம் செடி, ஒரே ஒரு செடி தான்ப்பா கொண்டு வந்து வச்சோம். இங்கே பாருங்கள், இதிலேருந்து எங்கள் ஊரில் எல்லார்த்து வீட்லேயும் இப்போ கனகாம்பரம். இந்த கனகாம்பரம் தேடி எங்கள் அம்மா எங்கெங்கே தேடி எங்கெங்கே தேடி எல்லாம் கொண்டாந்தாங்க. இது அடுத்ததாக ரோஸ் செடி. ரோஸ் செடி அதே மாதிரி தான் குட்டி செடியாக கொண்டாந்து வச்சது தான். அதுக்கப்புறம் அழகாக துளிர் விட்டு அழகாக தழைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், அது என்னன்னா கறிவேப்பிலஞ்செடி. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரே ஒரு கனகாமர செடி தான் கொண்டு வந்து வச்சோம். இன்றைக்கி எவ்வளோ கனகாமரம் எங்கள் ஊரில் எல்லாருமே வச்சுருக்காங்க. எல்லாரும் பிடுங்கி பிடுங்கி குட்டி குட்டி செடியை பிடுங்கி பிடுங்கி கொண்டு எல்லார்த்து வீட்லேயும் இருக்குது கனகாமரம். முன்ன கனகாமரம் அவ்வளோ ஃபேமஸ், அவ்வளோ அவ்வளோ. இந்த பூ வச்சுக்கிட்டு அப்பா அப்படி போவாங்க. இங்கே பாருங்க, இது மருதாணி குச்சி.
இது எல்லாமே நான் கொண்டாந்து வச்சது. கனகாமர செடி மட்டும் எங்கள் அம்மாவுக்கு கனகாமரம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க எங்கெங்கேயோ தேடி பிடிச்சி இதோ இந்த செடி தான், இந்த செடி, இந்த ஒரு செடிக்கு தான் கொண்டாந்து வச்சு இன்றைக்கி எத்தனை செடி உருவாக்கி இருக்குது. போய் தேடி பிடிச்சி இந்த கனகாமரம் செடி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி இவ்வளோ கனகாமரம் வந்திருக்கு. எங்களுதும் இல்லாமல் ஊருக்கும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் எங்கள் ஊரில் எல்லாத்து வீட்லேயும் வச்சுருக்காங்க. ஒரே ஒரு செடி இன்றைக்கி வந்து ஒரு தோட்டத்தையே உருவாக்கி இருக்குது. எவ்வளோ ஒரு இது. சரி, ஓகே, இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you. அடுத்த வீடியோவுடன் உங்களுடன் சந்திப்பது உங்கள் தரணி தங்கம். Tata, bye bye, see you.